வணக்கம் நண்பர்களே. அமெரிக்க அதிபராக யார் பொறுப்பேற்றாலும் அவர்கள் கிறிஸ்தவத்தின் பொதுமறையான பைபிள் மீது கை வைத்து தான் சத்தியப்பிரமாணம் எடுப்பார்கள். இது கடந்த அமெரிக்க குடியரசு ஏற்பட்ட நாள்களிலிருந்து நடக்கும் ஒரு கிட்டத்தட்ட 238 ஆண்டுகளாக நடைமுறையில் இருக்கும் ஒரு பழக்கம். இது பைபிள் மேலே கை வச்சு பிரமாணம் எடுத்துக்கொள்வது. ஆனால் ட்ரம்ப் இந்த முறை பைபிள் மீது அவர் கை வைத்து பிரமாணம் எடுக்கவில்லை. காரணம், அவர் எடுக்கவிருக்கும் முடிவுகள் அசாதாரணமான முடிவுகள், அதிரடி முடிவுகள், இந்த உலகத்தை அதிக அளவு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய முடிவுகளாக இருக்கும் என அவர் நம்பியதால், உளமாற அவர் பைபிளை பின்பற்ற முடியாது என்று நினைத்ததால் அப்படி எடுத்திருக்கலாம் என்று நான் கருதுகிறேன். இது வேற யாரும் சொல்லவில்லை. ஒருவேளை நான் நினைத்தது உண்மை இல்லாமலும் இருக்கலாம். என்ன அதிரடி முடிவுகள் எடுக்கப்பட்டது, சட்ட விரோத குடியேற்றம், இதை எப்படி அணுகுகிறார், வேறும் என்ன முடிவுகள் அவர் எடுத்தார், விரிவாக பார்ப்பதற்கு முன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்க. உங்களுக்கு அப்போ தான் என்னுடைய வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. சரி, இப்போ விஷயத்துக்குள்ளே வருவோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர் 238 ஆண்டு கால அந்த மரபை உடைத்தார் என்றுதான் கூற வேண்டும். பைபிள் மீது கைவிட்டு பிரமாணம் எடுக்கவில்லை. கைகளை உயர்த்தபடிதான் அவர், வலது கையை உயர்த்தபடிதான் அவர் பதவி பிரமாணம் ஏற்றார். இதை கடந்த முறை அதிபரான போது கூட அவர் இந்த மரபை உடைக்கலை. பைபிள் மீது கை வச்சு தான் அவர் பிரமாணம் எடுத்திருக்கார். இது ஒரு பக்கம். மற்றவர்களை மாறி நான் இருக்க மாட்டேன் என கடந்த முறை 4 ஆண்டுகள் அதிபராக இருந்தபோது ஓரளவுக்கு அவர் உணர்த்தியிருக்கிறார். அவர் இம்முறை இந்த உருமாறிய கொரோனா வைரஸ் மாதிரி உச்சம் தொட்டிருக்கிறார் அப்படின்னு தான் பத்திரிகைகள் சொல்லுது, அமெரிக்க பத்திரிகைகள். என்ன அப்படி மாற்றம் அவர் செய்து விட்டார்? அதிபரான முதல் நாளே 26 நிர்வாக உத்தரவுகள் உட்பட அவர் பிறப்பித்த ஆணைகள் 120 ஆணைகள் பிறப்பித்திருக்கிறார் இதுவரைக்கும். இவரின் இந்த முரட்டு முடிவுகள், ஆபத்தான அதிரடிகள், இது உலகின் தலையெழுத்தையே மிக மோசமாக மாற்றும் அப்படின்னு சொல்றாங்க. உலகின் தலையெழுத்தை இது எப்படி மாற்றும்? இவர் அமெரிக்காவில் எடுக்கும் முடிவுகள், அரசியல் முடிவுகள், நிர்வாக முடிவுகள் உலகினுடைய தலையெழுத்தை எப்படி மாற்றும்? ட்ரம்புக்குள் ஒரு இரக்கமற்ற அரக்கன் இருக்கிறான். அமெரிக்காவில் பிறந்த வெள்ளை இனத்தவரை தவிர வேறு எவரையும் மனிதர்களாகவே மதிக்காத அரக்கத்தனம் அது அப்படின்னு சொல்றாங்க. வேற என்ன, சட்டவிரோதமாக வந்து அமெரிக்காவில் குடியேறியவர்களை கண்டறிந்து அவர்களை வெளியேற்றுவதற்கு பல உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறார். இதற்காக இராணுவத்திற்கு எல்லையற்ற அதிகாரங்கள் பலவற்றை அவர் கொடுத்திருக்கிறார். இதுதான் அந்த பத்திரிகையில் வைக்கக்கூடிய முதல் குற்றச்சாட்டு. இரண்டாவதாக, வளமான நாடுகள் பலவற்றுக்கும் சட்டவிரோதமான குடியேற்றங்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய பிரச்சனை தான். சட்டவிரோதமாக நமக்கு வந்து ரோஹிங்கியாக்கள் நமக்கு எல்லையிலேருந்து வர்றவங்க அப்படி நமக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. அதுக்கு ஒரு தேசிய அளவில் ஒரு பதிவேடு எடுக்கலாம்னு சொன்னால் அதுக்குள்ளே இங்கே அரசியல் அறிவற்ற அரசியல் தலைவர்கள் இதையும் ஒரு பிரச்சனையாக்கி விட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு பக்கம். ரைட். இது மாதிரி தான் சட்டவிரோத குடியேறிகளை பற்றிய பிரச்சனை அமெரிக்காலையும் இருக்குது. அப்போது பெரும்பாலான நாடுகள் இதை கருணையுடன் தான் அணுகிறது. காரணம், குடியேறியர்கள், அதாவது சட்டவிரோதமாக குடியேறினார்கள் என்ற ஒரு குற்றத்தை தவிர அவர்களிடம் வேறு எந்த குற்றமும் கண்டறிய முடியாது. அப்படிப்பட்டவர்களுக்கு கருணை காட்டுவது சரி. அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் பெரிய அளவு குற்ற செயலில் ஈடுபடுவதில்லை என்பதை உணர்த்தும் ஏராளமான ஆய்வுகள் இருக்குது. அவங்க சட்டவிரோதமான குடியேறினாங்க ஒழிய அவங்க எந்த சட்டத்துக்கு விரோதமான குற்றங்கள், கடும் குற்றங்கள் அந்த மாதிரி செய்யறதில்லை, குற்றங்களே இல்லை. அமெரிக்காவின் பெரும் நிலப்பரப்பு இவர்களை ஏற்கும் அளவுக்கு பறந்தது. அதாவது சில இடங்களில் நிலப்பரப்பு இருக்காது, ஒரு குறுகிய இடத்துக்குள்ள மக்கள் தொகை, அடர்த்தியான மக்கள் தொகை என்பது வேறு விதமான பாதிப்புகளை ஏற்படுத்தும். சுகாதாரம், பாதுகாப்பு, நிதி போன்ற பெரிய பணப்புழக்கம் என்ற பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அமெரிக்கா அப்படி இல்லை, பறந்து விரிந்த நிலப்பரப்பு. உற்பத்தி சார்ந்த நிறைய தொழில்களை அமெரிக்காவில் ஆரம்பிக்க ட்ரம்ப் வந்து உத்தரவிட்டிருக்காரு. அதற்கெல்லாம் இவர்களை போன்றவர்கள் தேவைப்படுவார்கள். யாரு? அமெரிக்கர்கள் அத்தனை எளிதாக உடல் சார்ந்த மனித ஆற்றல் சார்ந்த வேலைகளுக்கு வருவதில்லை என்று ஒரு குற்றச்சாட்டும் உண்டு. ஆனாலும் இவர்கள் இந்த குடியேறிகள், வந்தேரிகள், இவர்கள் தான் இதுக்கு பயன்படுகிறார்கள். ஆனாலும் இவர்களை வெளியேற்றுவதில் ட்ரம்ப் குறியாக தான் இருக்கார். இப்படி இந்தியாவிலிருந்து மட்டும் யாரும் போயிருக்காங்களா? இந்தியாவிலிருந்து எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7.2 லட்சம் பேர் அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறிப்பதாக கணக்கிடப்பட்டுள்ளது. இவர்களை அமெரிக்கா அனுப்பி வைத்தால் இந்தியா ஏற்றாக வேண்டும். அப்படி ஏற்க மறுத்தால் இந்தியாவிலிருந்து சட்டபூர்வமாக அமெரிக்கா செல்பவர்களுக்கு வழங்கப்படும் விசா சேவை நிறுத்தப்படும். இப்படித்தான் எல்லா நாடுகளையும் மிரட்டுகிறார் ட்ரம்ப். நல்லா பார்த்துக்குங்க, நீங்கள் ஏற்றுக்குங்க, இல்லைன்னா உங்களுக்கு இனிமேல் விசா கிடையாது உங்கள் நாட்டிலேருந்து வர்றவங்களுக்கு அப்படின்னு. சட்டவிரோதமாக அமெரிக்காவில் நுழைந்தவர்களை திருப்பி அனுப்பும் நடைமுறைக்கு சரியாக ஒத்துழைப்பு கொடுக்காத முரண்டு பிடிக்கிற நாடுகளை 13 நாடுகளை குறிப்பிடுகிறது அந்த நாடு. அதில் இந்தியாவும் ஒன்று. அதுதான் பெரிய விஷயம். இந்தியாவும் அதில் திரும்ப நாங்கள் பெறமாட்டோம்னு சொல்கிறாங்க. ஏன்னா எந்த வகையில் இவங்க போனாங்க, எப்படி நீங்கள் இவர்கள் இந்தியர்கள் என்று அடையாளம் கண்டுபிடித்தார்கள் என்று பல விஷயங்கள் இதில் இருக்கிறது. சரி, ட்ரம்புக்குள் இயற்கை நிதிகளை மதிக்காத ஒரு முரட்டு ஆசாமி இருக்கிறார்னு அந்த பத்திரிகையில் குறிப்பிடுது. அவர் குழந்தைகளை கூட கருணையுடன் அணுகுவதில்லை. அமெரிக்க மண்ணில் ஒரு குழந்தை பிறந்தால் அது இயற்கையாகவே அமெரிக்க குடியுரிமை பெற்றுவிடும். அங்கு தங்கியிருக்கும் ஒருவருக்கு குழந்தை பிறந்தால் வேலை காரணமாகவோ அல்லது அங்கு தங்கியிருக்கும் ஒருவருக்கு, அதாவது வேலை காரணமாக இருக்கலாம் அல்லது அமெரிக்க வேலை காரணமாகவோ அங்கு தங்கியிருக்கும் ஒருத்தர் ஏதோ தங்கியிருக்காங்க, அவங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சுன்னா அது அமெரிக்க குடியுரிமை பெற முடியாது அப்படின்னு ட்ரம்ப் இப்போது உத்தரவு பிறப்பிச்சிருக்கார். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு கொஞ்சம் விளக்கமாக சொல்லிடுறேன். நான் பேசுனதில் சில இதில் புரியாமல் இருக்கலாம். வேலை காரணமாக அங்கே ஒரு 5 வருஷம்னு வச்சுக்கோங்களேன், வேலைக்காக போயிருக்காங்க. அந்த ஜாப் விசா போட்டிருக்கவங்க அங்கே போயிருக்க நேரத்தில் அவங்களுக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த நாட்டில் பிறந்தனால அந்த குடியுரிமை பெறலாம்னு இதுக்கு முன்னாடி இருந்திருக்கு, இப்போ கிடையாதுன்றார். இல்லை தங்கியிருக்காங்க எங்கேயோ ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு 6 மாதம் தங்கியிருக்கு போயிருக்காங்க, அந்த நேரத்தில் அவங்க குழந்தை பிறக்குது, அங்கே இது பண்ண முடியாதுன்னு சொல்கிறார். சரி, இந்த உத்தரவு பிப்ரவரி 20ஆம் தேதி அமலுக்கு வருவதால் அமெரிக்காவில் இருக்கும் பெண்கள் பலரும் குறை பிரசவத்தில் இப்போதே சிசேரியன் செய்து கொள்ள மருத்துவமனைகளுக்கு படையெடுக்கின்றனர். இது எவ்வளோ பெரிய அபத்தம் பாருங்க. பிப்ரவரி 20, இன்னைக்கு தேதி வந்து 31 ஜனவரி 2025, பிப்ரவரி 20, 2025க்கு அப்புறம் அன்னையிலேருந்து பிறக்கிற குழந்தைகள் அங்கே பிறந்ததுக்காக மட்டுமே கொடுக்க முடியாது. எல்லா குழந்தைகளுக்கும் இல்லை, அங்கே போய் இந்த விசால இருக்கவங்களுக்கு அப்படி வச்சுக்கோங்க, குடியுரிமை கிடையாதுன்னு ஒன்று இன்றைக்கே போய் எல்லாம் சிசேரியன் பண்ணி குழந்தைய வெளியே கொண்டு வந்துடுறாங்க. இப்போது குறை பிரசவத்தில் சிசேரியன் மருத்துவமனைகளுக்கு எல்லாம் போகிறாங்க. இதனால் தாய்க்கும் குழந்தைக்கும் பிரச்சனை ஏற்படும் என்று சொல்வது யாருக்கு? ஏன்னா பிரச்சனை வரும். ப்ரீமெச்சூர்டு சைல்டு வச்சுட்டு என்ன பண்ண முடியும்? தாய்க்கும் பிரச்சனை, பிள்ளை பிரச்சனை. ஆனால் அதை பற்றியெல்லாம் யாரும் கவலைப்படலை. ஏன்னா குடியுரிமை போயிருமே, சிட்டிசன்ஷிப் கிடைக்காத. எதிர்கட்சியான ஜனநாயக கட்சி ஆட்சி செய்யும் 18 மாகாணங்களில் இது அரசியல் சட்டத்துக்கு எதிரானதுன்னு உடனடியாக வழக்கு போட்டிருக்காங்க. ஆனால் இந்த வழக்கில் என்ன ஆகுன்றது இது வரைக்கும் தெரியாது. ட்ரம்ப் இயல்பாகவே ஒரு பிஸ்னஸ் மேன், எல்லாத்துக்கும் தெரியும். அவர் இயல்பாகவே ஒரு பிஸ்னஸ் மேன் தான். அதன் பிறகுதான் அரசியல்வாதி. அவருக்குள் நெறிமுறைகளை மதிக்காத, கூச்சமில்லாமல் வர்த்தகம் பேசுகிற ஒரு வியாபாரி இருக்கிறார். அந்த வியாபாரியின் குரலாகவே அவர் எல்லா விஷயங்களையும் பேசுகிறார். ரியல் எஸ்டேட் தொழிலதிபரான அவர் காசாவில் பாலஸ்தீனர்கள் குடியிருப்புகளை ஈவு இரக்கமின்றி இஸ்ரேல் படைகள் அளித்ததை பற்றி அமெரிக்க அதிபராக இல்லாமல் ஒரு ரியல் எஸ்டேட் தொழிலதிபர் போலவே பேசுகிறார். என்ன பேசுகிறாரு? புதிய கட்டுமானத்துக்காக பழைய கட்டடங்களை இடித்து நொறுக்கிய இடம் போலவே காசா இருக்கிறது. அது கடற்கரை அருகில் இருக்கும் அருமையான இடம், நல்ல தட்பவெப்ப நிலை நிலவும் பிரதேசம். அந்த இடத்தை அழகாக மாற்றி நிறைய விஷயங்களை செய்யலாம் அப்படிங்கிறார். யாரு? ட்ரம்ப். கிட்டத்தட்ட காலி மனைகளை வாங்கி விற்பவருடைய ஒரு மனநிலை தான் இதில் வெளிப்படுது. அந்த விளம்பர துணி தான் அதில் இருக்குது. தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்கு பல நாடுகளும் ரொம்ப பிரயத்தனம் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா நாடுகளுமே தொழில் முதலீடுகள் வந்தால் தான், அந்நிய முதலீடு வந்தால் தான் அந்த அந்நிய பரிவர்த்தனை டிரான்சாக்ஷன் நடக்கும்னு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் தொழில் முனைவோரை திரட்டி முதலீடு மாநாடுகள் நடத்துகிறாங்க. அதனால தான் எல்லாரும் முதலீடு மாநாடுகள் எல்லாம் நடத்துறது, சலுகைகளை அறிவிக்கிறார்கள். இப்போது சுவிட்சர்லாந்தின் டாவோஸ் நகரில் நடைபெற்ற உலக பொருளாதார மாநாட்டு கூட இந்தியாவிலிருந்து சில மாநில முதல்வர்கள், தொழில்துறை அமைச்சர்கள் போனார்கள். முதலீடுகளை ஈர்க்க பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். ஆனால் ட்ரம்ப் அமெரிக்காவில் இருந்தபடி இந்த மாநாட்டில் உரையாற்றியிருக்கார். அதிரடியான உரை. என்ன? தொழில் நிறுவனம் நடத்துபவர்கள் நோக்கி அவர் ஒரு பேச்சு கொடுக்கிறார். என்ன? நீங்கள் அமெரிக்காவில் வந்து உற்பத்தியை தொடங்குங்கள், இந்த பூமியில் எங்கும் இல்லாத அளவுக்கு குறைவான வரி மட்டுமே தந்தால் போதும். அப்படி இல்லாமல் வேறு எங்காவது உற்பத்தி செய்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்தால் உங்களுக்கு மிக அதிகமான வரி விதித்து அமெரிக்காவின் கஜானாவில் பல கோடி டாலர்களை நிரப்பிக் கொள்வேன்.
எவ்வளோ ஒரு பிஸ்னஸ்மேன் இது பாருங்க. நீங்கள் இங்கே வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள், உலகத்திலே எந்த நாட்டிலும் இல்லாத வரி குறைப்பு உங்களுக்கு தர்றேன். ஆனால் வேறு நாட்டில் போய் உற்பத்தி பண்ணிவிட்டு எங்களுக்கு விற்க வந்தீங்கன்னா நான் அதிகமான வரி போட்டு என் கஜானாவை நிரப்பிக்கிடுவேன். இப்படி வரிகளை சொல்லி உலகத்தையே மிரட்டுகிறார். இதுதான் உலகத்தை மிரட்டுற உலக நாடுகளுடைய தலையெழுத்தை மாற்றுகின்ற பேச்சாக இருக்கிறது. அமெரிக்காவில் சட்டவிரோதமாக நுழையும் மனிதர்களையும் போதைப் பொருள் கடத்தலையும் தடுக்கவில்லை என்று அண்டை நாடுகளான கனடாவையும் மெக்சிகோவையும் கடுமையாக விமர்சனம் செய்தார் அவர். இதற்கு தண்டனையாக அந்த இரண்டு நாடுகளில் இருந்தும் செய்யும் இறக்குமதிகளுக்கு பிப்ரவரி 1ஆம் தேதியிலிருந்து 25% கூடுதல் வரி அனௌன்ஸ் பண்ணிட்டார். ஸோ நாளையிலேருந்து, இன்னைக்கு 31 ஜனவரி, நாளையிலேருந்து இந்தியா, பிரேசில், ரஷ்யா, சீனா, தென்னாப்பிரிக்கா ஆகிய 5 நாடுகள் இணைந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பு. இந்தியா, பிரேசில், ரஷ்யா, சீனா, தென்னாப்பிரிக்கா கூட்டமைப்பு அமெரிக்க டாலரை தவிர்த்துவிட்டு வேறு கரன்சிகளில் வர்த்தகம் செய்வது தொடர்பாக பேசி வருகிறது. இந்த நாடுகளுக்கு 100% இறக்குமதி வரி விதிக்கப் போவதாக ட்ரம்ப் அனௌன்ஸ் பண்ணியிருக்கார். பாருங்க, ட்ரிக்ஸ் கரன்சி வந்துடுச்சுனாலே, பிரிக்ஸ் நாடுகளுடைய கரன்சி வந்ததுன்னா என்ன நாடுகள்லாம், இப்போ நான் சொன்ன நாடுகள், இவங்க டாலரோட மதிப்பு குறைஞ்சிரும். அதனால் என்ன பண்ணுறாரு, எங்களுக்கு நீங்கள் இம்போர்ட் பண்ணீங்கன்னா இறக்குமதி வரி 100% போட்டுருவேன். ட்ரம்புக்குள் அறிவியலுக்கு எதிராக செயல்படும் ஒரு 10ஆம் பசலியும் இருக்கிறார்னு அந்த பத்திரிகையில் சொல்லுது. என்ன, காலநிலை மாற்றத்தின் மோசமான விளைவுகளை உணர்ந்து அவற்றை எதிர்த்து போராடுவதற்காக 194 நாடுகள் இணைந்து செய்து கொண்ட சர்வதேச ஒப்பந்தமே பாரிஸ் ஒப்பந்தம். பாரிஸ் அக்ரிமெண்ட்டுங்கிறது தான். பூமியின் எதிர்காலம் மற்றும் நம் எதிர்கால தலைமுறைகளின் நலன் கருதி செய்து கொள்ளப்பட்ட இந்த ஒப்பந்தத்திலிருந்து அமெரிக்கா வெளியேறும்னு அனௌன்ஸ் பண்ணுறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் வந்து நீங்கள் சுற்றுப்புற சூழல் பற்றி என்ன விதிகள் போட்டாலும் எனக்கு பொருந்தாது அப்படின்னு அவரே சொல்கிறார். உலகிலேயே பசுங்குடிகள் வாயுக்களை அதிகம் வெளியிடுவதில் 2ஆம் இடத்தில் இருக்கிறது அமெரிக்கா. அதாவது பசுங்குடிகள் சுற்றுப்புற சூழலுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய வாயுக்களை வெளியிடுறது. புவியின் சூழலை காப்பதற்கான பல பொறுப்புகளை இந்த தேசத்துக்கு அளித்து பல விஷயங்களை கட்டுப்படுத்துகிறது இந்த ஒப்பந்தம். ஆனால் இது ட்ரம்புக்கு பிடிக்காது. அமெரிக்காவின் நலன்கரி வெளியேறதாக சொல்றார். As a businessman, அதான் முதல்ல சொன்னதில்ல, அது மாதிரி சர்வதேச சுற்றுச்சூழல் மேம்பாட்டுக்கான நடவடிக்கைகளுக்கு ஒவ்வொரு ஆண்டும் $1 பில்லியன் நிதியுதவி அளிப்பதாக அமெரிக்கா உறுதி தந்திருந்தது. ஆனால் அது மட்டுமல்ல, சர்வதேச அறக்கட்டளைகள், பல நட்பு நாடுகள் பெருமளவு நிதியுதவி செய்வதற்கும் அமெரிக்காவின் ஒத்துழைப்பு தேவைப்படும். இவை எல்லாமே இனி கிடைக்காமல் போய்விடும். இந்த ஒப்பந்தத்திலிருந்து வெளியே வந்தாச்சுன்னா இன்டர்நேஷ்னல் லெவலில் செயல்படுற சேரிட்டபிள் ட்ரஸ்ட், இது பல நட்பு நாடுகள், ஃப்ரெண்ட்லி கண்ட்ரீஸ்லாம் என்ன பண்ணுவாங்க, பெருமளவு நிதியுதவி செய்வதற்கு இனி தடை ஏற்படும். பாருங்க என்னென்ன இம்பேக்ட்னு பாருங்க. ட்ரம்புக்குள் முன்னோர்கள் ஒன்று முட்டாள்கள் என்ற பெருமை பேசும் ஒரு முரட்டு பழமைவாதி அதுவும் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதாவது இப்போ நம்ம இதில் கூட பார்க்கலாம், வாட்ஸ்அப்பில் நம் முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள்கள் இல்லை அப்படின்னு சொல்லி ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. அது அபத்தமாக தான் இருக்கும், அது வேற. அதனால்தான் அவர் நவீன மருத்துவத்துக்கு எதிராக பேசுகிறார். என்ன, உலக சுகாதார அமைப்பிலிருந்து அமெரிக்கா வெளியேறும் என்று அறிவித்திருக்கிறார். எவ்வளோ பெரிய இது பாருங்க, WHOலேருந்து நான் வெளியே போயிடுவேன்னு. அடுத்த ஓராண்டில் அமெரிக்கா முழுமையாக உலக சுகாதார அமைப்பிலிருந்து வெளியில் வந்துவிடும். சீனாவின் கைப்பாவையாக அது ஆகிவிட்டது. WHO, world health organisation, அமெரிக்காவிடமிருந்து அதிக பணத்தை பிடுங்குகிறது, ஆனால் அமெரிக்காவுக்கு நன்மை செய்வதில்லை அப்படின்னு WHOக்கு ஒரு குற்றம் சாட்டுறார். WHOக்கு ரெண்டு விதமாக நிதி வருது. ஒன்று, நாடுகள் தரும் விகிதாச்சார பங்களிப்பு, அந்த அவங்களுடைய ரெப்ரசன்டேஷன் தகுந்த மாதிரி உள்ள பங்களிப்பு. அதில் அமெரிக்கா தான் அதிகமாக கொடுக்குது. கடந்த ஓராண்டில் 578 மில்லியன், not billion, 578 million டாலரில் அமெரிக்காவினுடைய பங்கு, சாரி, 578 மில்லியன் டாலர் அமெரிக்காவின் பங்கு வந்து $138, கிட்டத்தட்ட 22.5%. இன்னொன்று, தானாக முன்வந்து தரும் பங்களிப்பு. இப்படி வந்ததிலும் அமெரிக்காவின் பங்களிப்பே அதிகம், கிட்டத்தட்ட 386 மில்லியன் டாலர் தானாக முன் வந்து கொடுக்குறது. ஒன்று அவங்க விகிதாச்சார அடிப்படையில் கொடுக்கறது, இன்னொன்று அவங்களுடைய தானாக முன் வந்து பங்களிப்பு, அதிலே 356 மில்லியன் டாலர். இது தவிர மருத்துவர்கள், நிபுணர்கள் போன்ற மனிதவள பங்களிப்பையும் அதிகம் செய்கிறது அமெரிக்கா. இது எல்லாம் இல்லாமல் போவது அந்த அமைப்பின் செயல்பாடுகளை மோசமாக முடக்கிவிடும். WHOவே முடக்கிறது இவருடைய சட்டத்தினால. எய்ட்ஸ் தொற்று, காசநோய் போன்ற பல தொற்று நோய்களை கட்டுப்படுவதற்காகவும் தடுப்பதற்காகவும் உலகெங்கும் பல திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது இது WHO. அப்போ உலக சுகாதார அமைப்பு உயிர்காக்கும் மருந்துகள் பலவும் ஏழை நாடுகள் கிடைக்கவும் WHO தான் காரணமாக இருக்குது. உயிர்காக்கும் மருந்துகளை கொடுக்கறதில்ல. தடுப்பூசி திட்டங்கள் பலவற்றிலும் இந்த அமைப்பின் பங்களிப்பு உண்டு. ட்ரம்பின் முடிவுக்கு பிறகு இந்த WHO என்ன சொல்றாங்க? இந்த அறிவிப்பால் நாங்கள் வருந்துகிறோம். உலக மக்களின் சுகாதார வாழ்வுக்காகவும் நோய்களிலிருந்து அவர்களை பாதுகாக்கவும் WHO உழைத்து வருகிறது. ஆனால் அமெரிக்க மக்களுக்காகவும் அது உழைக்கிறது. ஆனால் இந்த அமைப்பு இப்போ அந்த வாய்ப்புகளை பூரா தன்னுடைய நிதி ஆதாரங்களை இழக்கிறது. நோய்க்கிருமி எதுவும் நாடுகளின் எல்லைகளை கடந்து எளிதில் பரவி விடுகிற காலத்தில் நாம் வாழ்கிறோம். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. நோய்க்கிருமிகள்லாம் ரொம்ப எளிது நாடுகளுடைய எல்லையெல்லாம் தெரியாது, பரவிட்டு இருக்கிற காலத்தில் கொரோனாவே அதற்கு ஒரு உதாரணம். உலகமே அதில் ஸ்தம்பிச்சது. ஒருவர் பாதுகாப்பாக இல்லை என்றால் இந்த உலகத்தில் யாருமே பாதுகாப்பாக இல்லை என்பதுதான் இன்றைய நிலை. ஒருத்தன் தப்பு பண்ணாலும் உலகம் பூரா பாதிக்கும். ட்ரம்பின் இந்த முடிவு அமெரிக்காவுக்கு மட்டுமின்றி உலகம் முழுமைக்குமே விபரீத விளைவுகளை ஏற்படுத்தும். இதுதான் அமெரிக்க பத்திரிகைகளுடைய இது. சரி, ட்ரம்புக்குள் நவீன மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளாத ஒரு காட்டுமிராண்டி இருக்கிறார். அதனால்தான் அவர் ஆண் பெண் இரண்டு பாலினங்களை மட்டுமே அமெரிக்க அரசு அங்கீகரிக்கிறது, மூன்றாம் பாலினம் என ஒன்று இல்லை அப்படின்னு அறிவித்திருக்கிறார். அமெரிக்க பாஸ்போர்ட், விசா உள்ளிட்ட அனைத்து ஆவணங்களிலும் மூன்றாம் பாலினத்தவரை அங்கீகரித்து இதுவரை அரசு எடுத்த அத்தனை நடவடிக்கைகளும் அவர் நொறுக்கி போட்டிருக்கார். பார்த்துக்கிட்டுங்க. அந்த தேர்ட் ஜெண்டர் அது இதே கிடையாது, male or female, that's all. இதே போல் அமெரிக்க பூர்வக்குடிகள், அமெரிக்காவிலேயே இருக்கிற பூர்வக்குடிகள், ஆப்ரோ அமெரிக்கர் உள்ளிட்ட ஒடுக்கப்பட்ட சமூகங்களுக்கு உரிமை தருவதற்கான முயற்சிகளையும் அவர் முறியடித்திருக்கிறார். அப்போ இந்த சமூகங்களுக்கான சம உரிமையையும் சமூக நீதியையும் உறுதி செய்வதற்காக பல்வேறு துறைகளில் தனியாக அரசு அதிகாரிகள் முன்பு நியமிக்கப்பட்டாங்க. இதெல்லாம் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு. ஆனால் அந்த நியமனங்களையும் அதற்கான திட்டங்களையும் அவர் ரத்து செய்து விட்டார். உலக வரைபடத்தையும் பல இடங்களில் பெயர்களையும் மாற்ற முயல்வது போலவே உலக வரைபடத்தையும் பல இடங்களில் பெயரை உலக மக்களின் எதிர்காலத்தையும் ட்ரம்ப் புரட்டி போட பார்ப்பதுதான் கவலை ஏற்படுத்துகிறது. இதுதான் ரொம்ப ஒரு இதுவரைக்கும் நான் சொன்ன செய்திகளெல்லாம் நல்லா பாருங்க. அவருடைய முடிவுகளால், அவர் எடுத்த அதிரடி முடிவுகளால் உலகத்தினுடைய பல நாடுகளுடைய தலையெழுத்துகள் மாறுகின்றன, மோசமான எதிர்விளைவுகளை ஏற்படுத்துகிறது. இதை ட்ரம்ப் மறுபடியும் மறுபரிசீலனை செய்ய வேண்டும். இதுதான் நம்முடைய ஒரு பிரதான நோக்கமாக இருக்கிறது. ஐயா, இதை வச்சுதான் எதிர்காலத்தில் எல்லோரும் பிழைக்கிறார்கள் என்றால் நீங்கள் ஏன் அதை மறுக்கிறீர்கள்? இதுதான் நம்முடைய ஒரே குறிக்கோள், கோரிக்கை. சரி, இப்போ இறுதி பகுதிக்கு வந்திருக்கோம். ட்ரம்ப் போன்ற அரசியல்வாதிகள், மன்னிக்கணும், வியாபாரிகள் அரசியலுக்கு வந்தால் இதுதான் நடக்கும். ஒரு அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை மக்களுடைய வாக்குகளில் இருக்கிறது. அந்த வாக்குரிமையை, அதனுடைய முழு வலிமையை உணர்த்துவதுதான் இந்த வீடியோவுடைய நோக்கம். தொடர்ந்து என்னுடைய வீடியோக்கள் கிடைக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்க. அப்போ தான் வீடியோக்கள் வந்து சேரும். இதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி.